எவ்வளவு படம் நடிச்சாரு. ரஜினி சினிமாக்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கவே இல்லை, படங்கள்லாம் நடிக்கல. ஆனா இஸ்லாமியருக்கு எதிராக உள்ளவரை போய் ஒருத்தர் சந்திக்கிறார். இஸ்லாமியருக்கு எதிராக உள்ள கட்சியில போய் சச்சின் டெண்டுல்கருக்கு ரசிகராக எத்தனையோ முஸ்லீம்கள் இருந்தாங்க. கடைசியில போய் பார்த்தா சச்சின் டெண்டுல்கர் அங்கே போய் சேர்றாரு. சக்திமான் ஒரு நாடகம் நடந்துச்சு தெரியுமா? முன்னாடி சக்திமான் அப்படின்னு ஒரு பிரபலமான நாடகம் தூர்தர்ஷன் சேனல்ல போடுவாங்க. கடைசியில சக்திமான் எங்க இருக்காருன்னா பிஜேபியில இருக்காரு, முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு சக்திமான். அரசியல்வாதி வந்துதான் நம்ம பாதுகாக்கணுமா? அப்படி செத்தா சாகட்டும், செத்துட்டு போறோம். கட்சியில போய் இணைந்து கொள்கையை இழந்து, இஸ்லாத்தை இழந்து, மானத்தை இழந்து, சுயமரியாதையை இழந்து கும்பிடு போட்டு அந்த பதவியோ பட்டமோ இஸ்லாமியர்களுக்கு சலுகையோ தேவையே இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமுறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களுடைய உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நடிகர் விஜய் கட்சி தொடங்கிவிட்டார், அதில் இஸ்லாமியர் இணையலாமா கூடாதா என்ற ஒரு கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே கட்சியிலிருந்து பாஜகவினுடைய கூட்டணியிலிருந்து அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகிவிட்டது, இப்போது அதிமுகவில் இணையலாமா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு அதிமுகவில் நிறைய முஸ்லீம்கள் இணைந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த இதற்கு இடையில விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல விஜய் வந்து கட்சி தொடங்கி இருக்கிறாரு. நடிகர்கள் தமிழகத்துல வந்து சினிமாவில் நடிச்சிட்டு கிழவியை கட்டி முடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு, மக்களை காப்பாத்துற மாதிரி நடிச்சிட்டு, பணம் கொடுக்குற மாதிரி நடிச்சிட்டு, இப்படியெல்லாம் நடித்து விட்டு திடீர்னு அரசியல்ல குதிச்சு அதுல வெற்றி பெறுவது என்பது தமிழகத்துக்கு இது புதிதல்ல. எம்ஜிஆர் காலத்துல துவங்கி, எம்ஜிஆர் மாத்திரமல்ல, கருணாநிதி அவர்கள் கூட சினிமா துறையில உள்ளவர் தான். சினிமா நடிகராக இல்லைனாலும் துறையில உள்ளவர் தான். அதை தொடர்ந்து இப்ப விஜயகாந்த் அவர் அந்த அளவுக்கு வரல, இறந்துட்டாரு. ஆனா இவங்க எல்லாருமே வந்து சரத்குமார்ல இருந்து நடிகர் கார்த்திக்ல இருந்து எல்லாருமே அரசியல் கட்சி துவங்குனாங்க. கமலஹாசன் துவங்குனாரு. இவங்க எல்லாமே பெரிதளவு இதுல வந்து வெற்றி அடையல. எம்ஜிஆர் ஒரு ஆள் அடைஞ்சாங்க. அதற்கு பிறகு அதை தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவங்க அடைஞ்சாங்க.
கருணாநிதி அவர்கள் அடைஞ்சாங்க. இப்படி அதிகமான மக்கள் தமிழகத்துல என்ன செய்யறாங்கன்னாக்கா சினிமாவில் நடிச்சுட்டு சினிமாவில் கதை எழுதிட்டு சினிமாவில் மக்களை கவர்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு உடனே இவர் தான் வந்து நாட்டை காப்பாற்ற வந்தவர், அங்க நாலு பேரை காப்பாத்திட்டாரா, சண்டை அடிச்சு சண்டை போட்டு இவர் அப்படித்தான் நாட்டை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லி மக்களை நம்பி என்ன செஞ்சிடறாங்க, சில நேரங்கள்ல தலைவராக கூட தேர்ந்தெடுத்துறாங்க. சில பேர் சரியாகவும் நடக்கிறாங்க, சில சில பேர் வந்து தவறாகவும் நடக்கிறாங்க. இப்ப சீமான் அவர்கள் கூட சினிமா துறையில உள்ளவர் தான், ஆனா பெருளவு பிரகாசிக்கல. வெளியில வந்து கட்சியை ஆரம்பிச்சு அவரும் கட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி பல பேர் பல கட்சிகள் நடத்துறாங்க. அதுல வந்து பல இஸ்லாமியர்களும் பயணிக்கிறாங்க. பல இஸ்லாமியர்கள் பயணிக்கும் போது ஒவ்வொரு கட்சியும் நம்முடைய சமூகத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும், அட்லீஸ்ட் வந்து நம்மளை பயன்படுத்தாமையாவது இருக்கும், நமக்கு வந்து பாதகமாக சாதகமாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, பாதகமாக இல்லாம இருந்தா அதுவே போதும், ஆகையால நம்ம எல்லாம் வந்து அந்தந்த கட்சிகள்ல இருக்கட்டும் இருக்கணும் என்று சொல்லி இந்த மாதிரியான தமிழர் இப்ப இந்த கழகம் அப்படிங்கிற பேர் வந்து எல்லா இடத்துலையும் வந்துருது. கழகம் அப்படிங்கிற பேர் வந்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த பேர் வந்து இன்றைக்கு வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த கழகத்துல இது இஸ்லாமியர்களுக்கு கழகம் பண்ணக்கூடிய கட்சியா? ஏன்னா பல கழக கட்சிகள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு துரோகங்களை செய்திருக்கிறது அப்படிங்கிறது அனைவரும் அறிந்ததே. சில நன்மைகள் செய்திருந்தாலும் அதிகமான துரோகங்கள் ரொம்ப முக்கியமான கட்டத்தில் இஸ்லாமியர்களை காப்பாற்றவில்லை, சிறைவாசிகளுக்கு கை கொடுக்கவில்லை, இஸ்லாமியர்களுக்கு துரோகம்தான் செய்திருக்கிறார். அந்த மாதிரியான கட்சிகள்லாம் இருக்குது. அப்ப கலகம் பண்ணாம இருந்தா சரி, இந்த கலகம் வந்து எந்த கலகத்தை பண்ண போகுது அப்படின்னு தெரியல. ஆனா இஸ்லாமியர்கள் இதுல போய் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக கேள்விக்குறிதான். விஜய் விஜய் ரெண்டு மூணு காரணங்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, விஜய் வந்து அவர் வந்து ஜோசப் விஜய், அவர் வந்து கிறிஸ்தவரா இருக்கிறதுனால நிச்சயமாக பிஜேபி பக்கம் சாய மாட்டாரு அப்படின்ட்டு மக்கள் வந்து நினைக்கிறாங்க. யாரையுமே உறுதியா சொல்ல முடியாது. இஸ்லாமிய அதாவது பிஜேபி பக்கத்து சாயாம இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது. அவர் நடித்த படங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது? இஸ்லாமியர்களுக்கு எதிரான படங்களாக எவ்வளவு படம் நடிச்சாரு. ரஜினி சினிமாக்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கவே இல்லை, படங்கள்லாம் நடிக்கல. ஆனா பிஜேபியில போய் ஜாயின் பண்ணக்கூடிய சங்கியாக மாறினாரா இல்லையா? கோயிலுக்கு போறது தவறு கிடையாது. ராமர் கோயிலுக்கு போறது வந்து ஐநூறு ஆண்டு கால உள்ள பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருச்சுன்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தம். அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது லால் சலாம். அப்ப அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்த பண்றாரு. அப்ப இவர் பண்ணக்கூடிய எல்லா சினிமாவையும் நீங்க நிஜ வாழ்க்கையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. எல்லா நடிகருக்கும் அந்த மாதிரி அளவுகளை நீங்க வைக்காதீங்க. இப்ப விஜய் வந்து சினிமாவுல இருந்து என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி கடுமையா இஸ்லாமியர் வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக இஸ்லாமியர்களை காட்டினாரு. ஏன்னா அப்ப துப்பாக்கிங்கிற படத்துல அதே மாதிரி பீஸ்டுங்கிற ஒரு படம் வந்துச்சு. அதுல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிச்சு உமர் ஃபாரூக்கு நான் விடவே மாட்டேன்னு சொல்லி அந்த பேரை, உமர் ஃபாரூக்குங்கிற பேரை கடுமையாக மக்கள் மத்தியில பதியக்கூடிய அளவுக்கு ஒரு அப்பாவிய தாடி வச்ச ஒரு ஆள், ஜிப்பா போட்ட ஒரு ஆளை வந்து தீவிரவாதியாக சித்தரிச்சு இவர் பண்ண அடாத்துங்கிறது கொஞ்சம் நஞ்சல்ல, அது கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. துப்பாக்கி படம் நடிச்சதுக்கு பிறகு தன்னுடைய தகப்பனார் வந்து என்ன சொன்னார் சந்திரசேகர், இனிமே என் மகன் வந்து ஆதரவாத்தான் நடிப்பாருனாரு. சொல்லி வாய முடியல, இந்த மாதிரி படம் நடிச்சு விட்டாரு. அப்ப இவரெல்லாம் வந்து கிறிஸ்தவராக இருந்தாலும் இவர் பாஜக பக்கத்து சே ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போய் நரேந்திர மோடி போய் சந்திச்சுட்டுலாம் வந்தாரு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இஸ்லாமியருக்கு எதிராக உள்ளவரை போய் ஒருத்தர் சந்திக்கிறார். இஸ்லாமியருக்கு எதிராக உள்ள கட்சியில போய் அந்த கட்சி நடத்தக்கூடிய விழாவில போய் ஒரு நடிகர் போய் கலந்துக்கிறாரு. ஒரு சமூக ஆர்வலர்னு தன்னை சொல்லிக்கிறாரு. பாரதியை பார்த்தீங்களா எப்படி பேசுனாங்க. அப்ப இவங்களெல்லாம் இவருடைய செயல்பாடுகள்லாம் இப்பதான் வெளியில வந்திருக்கு. சங்கி யார் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த கோயில் திறப்பு விழால எல்லாமே வெட்ட வெளியாயிருச்சு. சச்சின் டெண்டுல்கருக்கு ரசிகராக எத்தனையோ முஸ்லீம்கள் இருந்தாங்க. கடைசியில போய் பார்த்தா சச்சின் டெண்டுல்கர் அங்கே போய் சேர்றாரு. சக்திமான்னு ஒரு நாடகம் நடந்துச்சு தெரியுமா? முன்னாடி சக்திமான் அப்படின்னு ஒரு பிரபலமான நாடகம் தூர்தர்ஷன் சேனல்ல போடுவாங்க. கடைசியில சக்திமான் எங்க இருக்காருன்னா பிஜேபியில இருக்காரு, முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு சக்திமான். இப்படி யாரெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள நஞ்சையும் விதையும் விதைச்சுக்கிட்டு எப்படா நம்முடைய உணர்வுகளுக்கு ஒரு வடிகால் கிடைக்கும், நம்ம நம்ம விஷத்தை கக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது விஷத்தை கக்குவதற்கு உண்டான பாத்திரமாக கேந்திரமாக பிஜேபி வந்த உடனே எல்லாம் விஷத்தை கக்குறாங்க. பிறகுதான் இவங்கெல்லாம் வந்து சங்கிகள் எல்லாருக்குமே தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அரசியல் களத்துல இன்றைக்கு வந்து பல பேர் என்ன பண்றாங்கன்னா அரசியல்ல வந்துட்டு இஸ்லாமியர்களை சீண்டி பார்க்கிற மாதிரி பேசுறது, அப்புறம் வாபஸ் வாங்கிறது, அப்புறம் மன்னிப்பு வாங்குறது. அப்ப இப்படியான ஒரு வேலைகளை இன்றைக்கு அரசியல் கட்சிகளும் சரி நடிகர்களும் சரி யாராக இருந்தாலும் நீங்க முழுசா நம்பவே நம்பாதீங்க. படைத்த இறைவனை தவிர வேற யாரையும் நம்பாதீங்க. யாரும் நமக்கு பாதுகாவலன் யாரும் தேவையில்லை, யாரும் நம்மளை பாதுகாக்க தேவையில்லை. நம்மை நாமளே பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னவெல்லாம் யுக்திகளை அழைக்க நம்ம அமைக்க வேண்டுமோ அந்த வகையில் நம்ம யுக்திகளை அமைத்து நாம் நம்ம நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த கட்சியில சேர்ந்து இந்த நடிகர் வந்துதான் நம்மளை பாதுகாக்கணுமா, இந்த அரசியல்வாதி வந்துதான் நம்ம பாதுகாக்கணுமா? அப்படி செத்தா சாகட்டும், செத்துட்டு போறோம். ஏன்னு சொன்னாக்க இவங்கள்ட்ட போய் இவங்க அரசியல்ல போய் இவங்க ஓட்டு கேட்க போறோம்னு சொல்லி இவங்க அரசியல் களத்துல குதிச்சு இவங்க வந்து அரசியல்ல ஜெயிக்கிறதுக்காக என்ன மாதிரியான ஹராமான வேலைகளை எல்லாம் செய்வார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். சாராயம் வாங்கி கொடுத்து அங்க போய் கும்பிட்டு விழுந்து மாலையை போட்டு பரிவட்டம் கட்டி கோயிலுக்குள்ள போய் எல்லா வேலைகளையும் பண்ணித்தா இஸ்லாத்தை விட்டு அவங்க செய்யட்டு, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்கள் போய் அதை செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார்களா இல்லையா? அப்ப இந்த சினிமா நடிகர்கள் வந்து இப்படி வெளியில வந்து நாங்க நான் வந்து அரசியல் களத்துல குதிச்சு மக்களுக்கு நல்லா இது பண்ண போறேன், ஆனா இவருடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் பின்னாடிதான் வெளிவரும்னு சொல்லி சொல்றாங்க. இவருடைய கொள்கை கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அப்ப அரசியல் கட்சிகளுக்கு என்று கொள்கை கோட்பாடு என்று ஒண்ணு இருக்கும். அப்ப அவங்களுடைய கொள்கை கோட்பாடு புத்தகங்கள்லாம் இன்னும் முழுமையா வெளி வரல.
அதுல நீங்க பாத்தீங்கன்னாக்க மேலோட்டமாக என்ன சாதி மத பேதம் இல்லாத எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, பேதம் இல்லாத அரசியலை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, லஞ்சம் ஊழல் இல்லாத ஒழிக்க வர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் சொல்லிட்டு எல்லாருமே வருவாங்க. இதை நம்ம முழுசா நம்பலாமா இல்லையானா மற்ற மற்ற கட்சிகள்கிட்ட எப்படி நம்ம முழுமையாக நம்ப முடியாதோ அதே போன்று விஜயிடம் நம்பவே முடியாது. அப்ப இஸ்லாமியர்கள் போய், ஏன்னா இந்த சமயத்துல பல கட்சிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னா பயந்து இருக்கிறாங்க. என்னப்பா உள்ளதே ஏகப்பட்ட, இப்ப ஒரு ஏரியாக்குள்ள வந்து நாலு வீடு இருந்துச்சுன்னா ஆறு இன்ஜினியர் இருப்பாங்க. முன்னாடி இன்ஜினியர்னா ஒரு இன்ஜினியர் இருப்பாரு, ஏரியாக்குள்ள ஆறு வீடை கட்டுவாரு. இப்ப இன்ஜினியர் வீடு எங்க இருக்குன்னு கேட்டா அது ஈஸியா சொல்லி போடலாம், இருக்கிறது கூட இன்ஜினியர் வீடு தான். முன்னாடி இன்ஜினியர் வீடு எங்க இருக்குன்னு கேட்டா அதோ பாருங்க ஒரு இன்ஜினியர் வீடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த அளவுக்கு இன்ஜினியர் மாதிரி இப்ப அரசியல்வாதிகள் அரசியல் களத்துக்கு அது பெருகி போச்சு, எல்லாமே பெருகி போச்சா இல்லையா? நடிகர்கள் முன்னாடியே நடிகர்னா என்ன சொல்லிடலாம் ஹீரோனா, இப்ப எல்லாருமே ஹீரோ, எல்லாருமே நடிகர், எல்லாருமே எல்லாமே பண்ணலாம். அந்த மாதிரி அரசியல்லையும் வந்து இப்ப வந்து வெற்றிடம்லாம் கிடையாது. அப்ப வெற்றிடமா இருந்துச்சு, எம்ஜிஆர் ஜெயிச்சார். ஆனா ஆர்எஸ்எஸ் உள்ள விட்டதே எம்ஜிஆர் தான். இந்துக்களுக்கு ஒரு, அதாவது முஸ்லிம்களுக்கு ஒரு முஸ்லீம் லீக்குன்னு இருக்கும்போது இந்துக்களுக்கு ஒரு இந்து முன்னணி இருக்கக்கூடாதான்னு கேட்டாரு. அப்ப பிஜேபி உள்ள விட்டதே அவர் தான். அப்ப அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு பிறகு வந்து கருணாநிதி அவர்களாக இருந்தாலும் சரி, பிறகு சில பேர் தவறை திருத்தி கொண்டு உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அப்படிலாம் மாறினாங்கன்னு வைங்களேன். இப்பெல்லாம் அது சாத்தியமே கிடையாது. எல்லாரும் அப்படி மாறுவாங்கன்னு சொல்லவும் முடியாது. அது விஜய்கிட்ட நீங்க எதிர்பார்க்கவே முடியாது, பெரிய அளவுல முழுசா நம்பவும் கூடாது. அப்ப சேரக்கூடியவர்கள் பேசாம இருக்கிற கட்சியில இருங்க. அந்த இருக்கக்கூடிய கட்சிகள்ல பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, பல தவறு நடந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டிக்க முடியாமல் கூட சில பேர் அந்த கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இஸ்லாமியர்கள் எதற்காக நீங்க சேரக்கூடாது? நான் சமுதாயத்துக்காக சேருவேன், இந்த கட்சியில சேர்ந்தா என்னுடைய சமுதாயத்துக்கு பாதுகாப்பு, சுய லாபத்துக்காக சேர்றவங்க இருக்காங்க, அதை நம்ம சேர்க்கவே முடியாது கணக்குல. ஆனால் இஸ்லாமியர்களுக்கோ இஸ்லாத்திற்கோ பாதுகாப்பு, பிஜேபிக்கு எதிராக இவர் இருக்கிறாரு. இன்னைக்கு சொல்ல முடியல, திமுகவும் பிஜேபிக்கு எதிராக இருக்குன்னு சொல்றாங்க, அதிமுகவும் எதிராக இருக்குன்னு சொல்றாங்க, சீமானும் எதிராக. அப்போ கட்சியில் ஆள் சேர்க்கிறவங்க பூராமே வந்து பிஜேபிக்கு எதிராக இருந்து ஆள் சேர்த்தணும்னு நினைக்கிறாங்க தமிழகத்துல பொறுத்த வரைக்கும். ஆகையால நமக்கு படைத்த இறைவன் மாத்திரம்தான் பாதுகாவலன். கட்சிக்கு கட்சியிலே போய் இணைந்து கொள்கையை இழந்து, இஸ்லாத்தை இழந்து, மானத்தை இழந்து, சுயமரியாதையை இழந்து கும்பிடு ஓட்டு அந்த பதவியோ பட்டமோ இஸ்லாமியர்களுக்கு சலுகையோ தேவையே இல்லை. அதற்கு இறப்பதே மேல், உயிரோடு இப்படி இருப்பதை விட இறப்பதே மேல். இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப அந்த கொள்கை கோட்பாடுகளை விட்டுட்டு நம்ம அந்த கட்சியில போய் சேர்ந்து இயக்கத்துல சேர்ந்து பயணிச்சு கொண்டு தேவையே கிடையாது. ஆகையால சிந்தித்துக் கொள்ளுங்கள், யாரையும் முழுமையாக நம்பாதே. படைத்த இறைவனை தவிர, திருமறை குர்ஆனை தவிர, இறை தூதருடைய வழிமுறையை தவிர வேறு யாரையும் எவரையும் நம்முடைய பாதுகாவலன் என்று நம்பி மோசம் போகாதீர்கள் என்பதைத்தான் நாம் இதிலிருந்து சொல்கிறோம். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். வாஹிரத்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.